for the best actor and actress by the way on the nomination this is not a topic on nomination for who is the best actor and actress uh, but we are in the series on financials on finances in the series of the playlist I have left it in the description box below so before we get into the video and the video about the

எப்போ வேணால் நான் சென்று போவேன் அப்படின்னு உங்களுக்கு தெரியும் அண்ட் அட்லீஸ்ட் யூ ஹாவ் ஒன் ருபி எக்ஸ்ட்ரா இன் சம் ஃபார்ம் ஆஃப் ஃபிலான்சஸ் உங்கள் ஒரு அக்கௌண்ட்டில் இருக்கலாம் இல்லை உங்கள் வாலெட்டில் இருக்கலாம் அப்படின்னா நாமினேஷனை பற்றி உங்களுக்கு என்ன தெரியும் என்ன தெரிஞ்சுக்கலாம் இந்த வீடியோவில் தட்ஸ் வாட் யூ ஒன்ட் சி ஃபார் தோஸ் ஆஃப் யூ ஹூ ஹேவ் ஈவன் ஒன் ருப்பி ஆர் இன் ஃபிஃப்டி பைசர் தட் யூ வாண்ட்டு கிவ் இட் டு சம்பதி பிகாஸ் ஆஃப் யுவர் ஹார்டர்ன் மணி தென் திஸ் வீடியோ இஸ் டெஃபினெட்லி ஃபிஃப் So, welcoming you into, into Simply at Home. Thank you for subscribing into this channel. So, last time I had a lengthy video because I had to pause, go back. What did I want to say? So, I kind of made a note of it. So, what will we see in the video? What is nomination? Nomination, why should I nominate somebody? Why should ஒன்லி இஃப் அண்ட் டூ டை ஓகே சாரி அப்டி அண்ட நாமினேஷன் இஸ்ட்ரீ யாரெல்லாம் நான் நாமினேட் பண்ணலாம் ஹூம் கேன் ஐ நாமினேட் ஹம் வீ ஹம் கேன் ஐ நாமினேட் எத்தனை பிளேர் வரைக்கும் நான் நாமினேட் பண்ண முடியும் யாரெல்லாம் நாமினேஷன் ஆப்ஷன் கொடுக்குறாங்க ஹூம் கிவ்ஸ் இ நாமினேஷன் ஆப்ஷன்ஸ் part of the video this is a very important part of the video for you to know who is offering nominations narya no nominations illa but one paisa okay and how many people okay fantastic so you have so let's move directly into it i have done detailed research talking to people asking for information which i am not into as well so first what is நாமினேஷன் நாமினேஷன் அப்படிங்கிறது ஓகே பிஃபோர் தேட் ஏன் இது இம்பார்ட்டண்ட்டுங்கிறது ஃபஸ்ட்டு பார்த்துடலாம் இந்த காலகட்டத்தில் நாமினேஷன் முக்கியமாக ஃபார் மை ஃபினான்சஸ் இஸ் இட் மேண்டேட்ரி ஃபார் மீ டு திங்க் அபவுட் நாமினேஷன் ஆன் மை ஃபினான்சஸ் அப்படின்னு ஒரு காலத்தில் எப்படின்னா ஏதோ ஒரு பேங்க் அக்கௌண்ட் நான் எனக்கு ஞாபகம் கிடச்சேன் ஐ வாஸ் லைக் ஹார்ட்லி ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் ஆஃப் சம்திங் அன் ஐ ரிமெம்பர் கோயிங் இன்டோ பேங்க் ஒரு பேங்க் ஒரு வங்கிக்குள்ளே நான் போட்டுச்சு ஒரு ஒன்றாம் கிளாஸும் என்னமோ பண்ணி கிடச்சேன் எப்படின்னா அந்த ஃபுல் பேங்க்கும் அப்படியே மெடிடேஷன் பண்ணுற மாதிரியே இருக்கும் ஒரு ஃபேன் டக்ரான்னு சுற்றிட்டு ஃபேன் அண்ட் சம்திங் ஸ்பேசிக்லி புக்கு புக்கில் உங்களுக்கு கொடுத்துருக்கிற நம்பர் அதில் அந்த ரேஞ்சில் ஒட்டி இருக்குன்னா அதை எடுப்பாங்க அதில் எவ்வளோ ரூபா போட்டிருக்கு எழுதி கொடுப்பாங்க அவ்வளோதான் மேனேஜ்மெண்ட் டுடே எவ்ரி திங் இஸ் டிஜிட்டல் ஏன் அதை பற்றி பேசினீங்க ரம்யா அப்படின்னா ஒரு பாஸ்புக் ஒரு இடத்துல இருக்கும் ஒரு கெட் இட் ஓன்லி இன் யோர் இமெயில் ஐடி அண்ட் இன் யோர் ஃபோன் ஸோ వైఇస్ట్ ఇంపార్టినేషన్ అమినేషన్ ఈవెన్ మోర్ ఇంపార్టో ము వీటాన్ని పతా ఎస్ టూ రూపీస్ ఇన్ సైడ్ దిస్ బాక్స్ ఇన్ సైడ్ ద్వెల్రీస్ దిస్ కబర్డ్ లాక్కర్ అని వచ్చంక ఎవరు సేతుల్ life was very simple then today we have many options you have bank you have non banking financials uh, you have payTM you have google pay these are the important factors do they give you nomination so we will see that shortly so so <laughs> This is, this particular video is going to make you do a lot of homework. Why? Because we are starting from the reverse order. Reverse the Start what the reverse Till somebody is coming and telling you, Ma'am, you have to update your nomination ma'am, have phone in all probability, there will be a spam call because you are giving your KYC and other information of whom are you are nominating. ஸோ வி கம் பேக் டு வாட் இஸ் நாமினேஷன் ஸோ வாட் இஸ் நாமினேஷன் நாமினேஷன் அப்படிங்கிறது வந்து இன்னைக்கு நான் உங்களோட இருக்கேன் தீஸ் ஆர் த டிஃப்ரெண்ட் அக்கவுண்ட்ஸ் இன் எவ்ரி அதர் அக்கவுண்ட் ஒரு வெலர் ஐ ஹேவ் மை மனி ஐ கேன் கோ fill ஃபில் அப் அ ஃபார்ம் நான் ஒரு ஃபார்ம் ஃபில் பண்ணணும் நான் செத்துட்டேன் அப்படின்னா நான் இவங்களை தான் நம்புகிறேன் அண்ட் ட்ரஸ்டிங் திஸ் பர்சன் ஆன் மை டெத் ஸோ எனி திங் எடுக்கு சேஃப்ட் டிபாசிட் எடுத்து குறுப்பிய லாக்கர் எடுத்து பேங்க் அக்கௌண்ட் எதுவாக இருந்தாலும் நீங்கள் அதில் வந்து போய் ஃபார்ம் ஃபில் பண்ணிட்டீங்க அப்படின்னா தட் பர்சன் கேன் ஈஸிலி கோ டு த பேங்க் முன்னாடியெல்லாம் ப்ரூஃப்கெலாம் நிறைய அலையாளம் நியூஸ் பேப்பரில் ஒரு நோட்ரிக்கிட்ட சைன் வாங்கி நான்தான் எங்கள் பொண்ணு நான் தான் உங்கள் பையன்லாம் ப்ரூஃப்லாம் போட்டு ப்ரிண்ட் அடித்து அதை நாட் லீகல் ஃபார்மாலிட்டிஸ் If this is there, it easily moves to the other person. ninety of the times, na may ark kita kuro family members kita ka, the nominee ay po na nomination na ang purjan nila ta after my death, na sette dito pa, whatever money or whatever I have, who will get it? Apin nga information in the file money, ఇన్ టుడే పీపుల్ఆర్ ఆస్కింగ్ ఫర్ దర్ధార్ అండ్ ఆల్ దోస్ ఇట్స్ వెరీ ఈసీ నన్న ఇన్ కేస్ అప్పుడే ఫేమలి పాస్ సెట్ కాయినా నమినేషన కొద్ది నాకు ఇది ఇటు పోయిన ప్రూఫ్ కాదా ఎంత కూడు ఐ కెన్ క్లెయిమ్ అండ్ డూ వాట్ హ్యాపీడు దిస్ ఇస్ నంబర్ వన్ వాట్స్ నమినేషన్ నామినేషన్ పురంగా తిరుమీ వంటనే వై షుడ్ ఐ నమినేట్ వెరీ సింపుల్ నేను సెత్టా அந்த கஷ்டப்பட்டு ஏர்ன் பண்ண பைசாலாம் எல்லா இடத்துலையும் இருந்தால் அது கிளைமே ஆகலைன்னா பைசாவும் அது எதுக்கு சம்பாதிக்கும் வைடு பண்ணி டு யூஸ் இட் டு நான் தான் யூஸ் பண்ணா வேறு யாரும் யூஸ் பண்ணிவிட்டு போட்டனே சும்மா அதை வந்து ஃபீஸ் ஏன்னா அன்கிளைம்டு அக்கௌண்ட்டு டார்மெண்ட் அக்கௌண்ட்டு அவங்க ஃபீஸ் எடுத்து சும்மா சுவஹா பண்ணுறதுக்கு யாராலும் யூஸ் பண்ணிக்கிட்டேங்க எதாவது குழந்தை படிக்கிட்டேனே நாளைக்கு அகீஸ்ட் பட் தான் சே திரு ஷுட் நாமினேட் ரைட் வை ஷு ஐ நோமினேட் வீ சா தட் சிம்ப்ளி டென் நான் டிசைன் என் ஃபீஸ் ஃபார் நாமினேஷன் நோ நான் ஏன் இது திருப்பி திருப்பி சொல்கிறேன்னா ஹூம் கேன் ஐ நாமினேட்டிங்கிற இடத்துல திஸ் இஸ் வெரி இம்பார்ட்டண்ட் ஆல் ரைட் ஸோ யாரெல்லாம் நான் நாமினேட் பண்ணுறாங்களா என் ரிலேட்டிவ்ஸ் மட்டும்தான் நான் நாமினேட் பண்ண முடியுமா நோ எனிபடி இன்ட்ரஸ்ட் யூ டெ நாமினேட் சிம்புல் இத் நீடன் பியார் ஹஸ்பெண்ட் வைஃப் அதர் மதர் பிரதர் சிஸ்டர் மை ஃப்ரெண்ட் டாக்ஸ் வைப் அன் நாமினேட் அதுதான் பியூட்டி இன் நாமினேஷன் வாட் இஸ் மை ரிலேஷன்ஷிப் தட் பர்சன் கேட்பாங்க ஃப்ரெண்டு அப்படின்னு கூட எழுதலாம் ஓகே பட் அதனால் ஒரு என்ன கேச் என்ன ஃப்ரெண்டுன்னு நம்ம நம்மளோட இந்தியன் சொசைட்டி இந்தியன் லீகல் ஆக்ட்டில் ஆர் சக்ஸஷன் ஆக்ட்

எம்பவர்ட் பர்சன் அதை டேர்மனாலஜி பார்ப்போமா என்னோட செட்டதுக்கு அப்புறம் நான் ட்ரஸ்ட் பண்ணிருக்கேன் இவங்களை அப்படின்னு அர்த்தம் ஏன்னா நிறைய ஃபேமிலியில் ஊர் பக்கத்துல பார்த்தீங்கன்னா சினிமாவை காட்டுற மாதிரி ஒன் டைங்களோ சொத்து இருக்கா போட்டிருக்கேன் போட்டவங்களும் கிடைக்காது மகன் ட்ரஸ்டிக்கு போய்டும் ஸோ அன்லஸ் பேட்டில் யூ ஒன் கெட் த மணி ஸோ ட்ரஸ்டி மாதிரி இருப்பாங்களே தவிர அவங்களால ஃபுல்லாக அதை கிளைன் பண்ணிக்க முடியாது ஃப்ரெண்டு மாதிரி போட்டிங்கன்னா நான் இஃப்ட் போட்டிங்க மைனர் ஓகே எனக்கு ஒரு லென்ஸே ட்வெண்ட்டி ஃபைவ் ஃபிஃப்டி இயர்ஸ் ஓல்டு அண்ட் மை சைல்டு இஸ் ஒன்லி ஃபைவ் இயர்ஸ் ஓல்டு என்னோடய குழந்தைக்கு அஞ்சு வயசு தான் ஆறு அப்படின்னா அது மைனர் அந்த குழந்தைய நான் நாமினேட் பண்ணுறேன் ஃப்யூச்சரில் ஒரு பத்து இருபது வருஷம் கழிச்சு தான் நான் சாமி நான் அசியூம் பண்ணிவிட்டு நாமினேட் பண்ணுறேன்னு நினைக்கிறேன் அப்போது மைனராக இருந்தால் அந்த மைனரோட கார்டியன் இன்ஃபர்மேஷனையும் நீங்கள் அதில் கொடுக்கணும் நிறைய பேர் பேர் மைனர் பேரை மட்டும் போட்டு விட்டுருவாங்க நோ யூ ஹாவ் டு கிவ் அ கார்டியன் இன்ஃபர்மேஷன் இஃப் யூ வாண்ட் த ப்ராசஸ் டு பி ஸ்மூத் ஆ இன்னைக்கு நான் உயிரோடு சேவே நான் இதை பார்த்து பண்ணலை அப்படின்னா

Uh, a guardian so normally if it's a minor mother will become a natural guardian so beware okay so who can be nominated we saw all this uh, in case of joint joint accounts on the marina அவங்க எல்லாருமே சேர்ந்து தான் நான் கொடுக்க போறேன் அப்படின்னு ஆஃபர்ஸ் இல்லை அது போகிறதுக்கு முன்னாடி லைட் மீன் சே ஹவு மனி பீப்பிள் கன் ஐ நாமினேட் எத்தனை வேறு நாமினேட் பண்ணோம் ஸோ த ஃபஸ்ட் டைம் ஐ வெஸ் ஃபில் நாமினேஷன் ஃபார்ம் என் ஐ ஒர்க் பிளேஸ் நான் வந்து எட்டில் வேலையில் ஜாயின் பண்ணுச்சு இன் டூ தௌசண்ட் அண்ட் ஃபர்ஸ்ட் டைம் சார் இன் டூ தௌசண்ட் அண்ட் ஒன் ஐ ஹேர் பிக் ஃபார்ம் டு ஃபில் அதில் என்னோட பிபிஎஃப் அக்கவுண்ட் கி நாமினேட் பண்ணணும் பிபிஎஃப்னால் என்னென்னு கூட அந்த லைஃப்ல सो इट्स एंड पीपीएफ और फॉर्म्स को जॉन इन डॉक्यूमेंट से सो अंदर पीपीएफ कर फॉर्म ना फर्स्ट टाइम आई सो हाउ मेनी पीपल यू वांट टू नॉमिनेट एट व्हाट परसेंटेज ओ नॉमिनेट ना गेन ने अपने करता अन्य की ना ना मदर मदर तेरा कान्ना तारा इंद्र ना बात तेरा सो इट गोज बैक टू 2001 फॉर मी to say what அ a nominee அப்படிங்கிறத இன் ஃபினான்ஷியல்ஸ் ஐ லேர்ன்ட் இட் அட் தட் பாயிண்ட் ஆஃப் டைம் ஸோ நாமினேஷன்கிறது வந்து ஒருத்தருக்கு மட்டும் இல்லை நான் ரெண்டு பேர் மூணு பேர் கூட நாமினேட் பண்ணலாம் ஸோ லெட் சே அட் தட் பாயிண்ட் ஆஃப் டைம் ஐ வுட் ஹவ் செட் மை ஃபாதர் ஃபிஃப்டி பர்சன்ட் அம்மா ஃபிஃப்டி பர்சன்ட் ஸோ நூறுரூபா இஃப் ஐ காட் ஹண்ட்ரட் ருபீஸ் ஃபிஃப்டி ரூபீஸ் கோஸ் டு மை ஃபாதர் ஃபிஃப்டி ரூபீஸ் கோஸ் டு மை மதர் ஸோ லெட் சே ஐ நவ் மேரிட் And I have done whatever changes. Nomination, of alter, cancel cancel, Again, there is no fees. So I can go and say, um, let's say uh, husband uh, 30%, son 60%, uh, somebody else whom might trust 10%. So I'm giving an example. So on the or on ஆயிரம் பத்தாயிரம் ஒரு லட்சம் வாட்டவர் இந்த ப்ரப்போஷனில் பிரித்து அவங்களுக்கு கொடுக்கப்படணும் ஓகே நான் இது பார்த்துட்டோமா கேஸ் ஆஃப் பேங்க்ஸ் இந்த லாஸ்ட் ஃபியூ இயர்ஸ் தே ஹவ் ப்ராட் அபவுட் ஃபோர் நாமினேஷன்ஸ் உங்கள் பேங்க் அக்கௌண்ட்ஸுக்கு நாலு பேர் வரைக்கும் நீங்கள் நாமினேட் பண்ணலாம் Unfortunately, the employees there themselves don't know this. So if you are having a bank RM connected to you, Because I'm recording this on as I always say, We are on the second week of um, June 2025. 14th. ஸோ இந்த டைட்டில் தான் நான் ரெக்கார்ட் பண்ணியிருக்கேன் அண்ட் இது வந்து ஆஸ் அண்ட் ரெக்கார்டிங் இட் இஸ் பீங் தேர் லீகலி த கிவன் பை ஆர்பிஐ ஆர்பிஐ வெப்சைட்டை போய் படித்து பார்க்க சொல்லுங்கள் கூகுள் வேணாலும் பண்ணி பார்க்க சொல்லுங்கள் தே கேன் ஆல்சோ கூகுள் ஃபார் இட் தட் அப் டு ஃபோர் நாலு பேர் வரைக்கும் பேங்க் அக்கௌண்ட்ஸுக்கு நீங்கள் நாமினேட் பண்ணலாம் ஸோ ஒரு மூணு குழந்தைங்க ஒரு ஒய்ஃபு இல்லை ரெண்டு குழந்தைங்க ஒரு ஒய்ஃப் ஒரு அம்மா இல்லை ஒரு அப்பா வச்சுருக்கீங்கன்னா நானாக நீங்கள் பிரித்து போடலாம் அங்கேயே பிரச்சனை முடிஞ்சுது எனக்கு உனக்கு ரெண்டாக கிடையாது நெக்ஸ்ட்டு ஆ இன் கேஸ் ஆஃப் டெபாசிட் இப்போ நிறைய பேர் இந்த மியூச்சுவல் ஃபண்ட்ஸு டிமேண்டு அதில்லாம் பண்ணிட்டுருக்காங்க ஸோ செபி ரெகுலேட்டில் அப் டு த்ரீ வாட் ஐ ரேட் டெஸ் இஸ் அப் டு த்ரீ பட் மோர் தென் மன் இஸ் பாசிபிள் அதான் நான் சொல்ல வரேன் ஸோ ரெண்டு பசங்க இருக்காங்கன்னா நாளைக்கு சகிப்பிச்சுப்பாங்க அப்படின்னா கவலையே படாதீங்க ரெண்டு பேருக்கும் நீங்கள் ஆப்ஷன் கொடுத்து யார் யாருக்கு எப்போ கொடுக்கலாம் யூ கேன் கிவ் ஃபார் டூ ஆஃப் தென் ஈக்வலி ஹாஃப் அண்ட் இட்ஸ் யூர் ஹார்ட் அவுன் மணி ஓகே உங்களோட பைசா நீங்கள் யாருக்கு வேணால் கொடுக்கலாம் பசங்களுக்கு தான் கொடுக்கணுன்னு அவசியம் கிடையாது ஒரு வேணால் அதை எழுதி வைக்கலாம் ஸோ ஏன் திருப்பி திருப்பி நான் வந்து நாமினேஷன் இஸ் ஃப்ரீ நாமினேஷன் இஸ் ஈஸிலி கேன்சலபிள் அண்ட் எடிட்டபிள் அப்படின்னு சொல்கிறேன் அப்படின்னா உங்களோட ஹார்ட் அண்ட் மணி நாளைக்கு யூ கேன் டிசைட் டு கிவன் டு சம்படி ஹூ ஹேஸ் ஹெல்ப் யூ இன் யோர் அப் அப்ரின் நான் எனக்கு யாராவது ஒருத்தர் ஸ்கூலுக்கு ஃபீஸ் பே பண்ணாங்க அந்த குடும்பம் எனக்கு கொஞ்சம் நல்லா இல்லை அது மட்டும் ஹெல்ப் அப்படின்னா ஏன் பைசா ஏன் லீகல் ஹையர் கூட என் பைசாவை தொடக்கத்துக்கு அறிவுறு கிடையாது ஐ கேன் டிசைட் ஹூம் ஐ வாண்ட்டு கிவ் தட் மணி ஸோ இஃப் ஐ டிசைட் எனக்கு பத்தாயிரம் அந்த ஃபேமிலிக்கு கொடுக்கணும்னா அது இதுலேருந்து நல்லா கொஞ்சம் நாமினேஷன் மூலியமாக பண்ண முடியாதே தவிர ஐ ஹாவ் டு ஒரு கோபயா அில் வில் ரைட்டிங்க்கு காசு உண்டு நீங்கள் அதை வந்து ஃபேமிலி ஒரு லாயர் வச்சு அதுக்கு காசு கொடுத்து அதெல்லாம் இருக்கு ஒரு ஒரு வடிவில் எடிட் யூ வில் பே ஃபார் திங்ஸ் ஸோ ஒரு ரெகுலேஷன் நாளைக்கு இருக்குமா அப்படின்னு தெரியாது பட் யூ வில் ஸ்டிக் டு த ஈஸி வெர்ஷன் முதல் வருஷனுக்கு போகுது நான் ஏன் இதை வந்து ஊ ஆஃபர்ஸ் நாமினேஷனை லாஸ்ட்டாக போட்டுட்டேன்னா ரொம்ப முக்கியமாக செய்ய கொஞ்சம் டீட்டெயிலாக பேசணும் ஸோ ஹூ ஆக்சுவலி ஆஃபர்ஸ்னா பேங்க் அக்கவுண்ட்ஸ் ஸோ ஒரு ஒரு நீங்கள் ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் நாமினேஷன் நாமினேஷன் இருக்கும் ஃபில் பண்ணிவிடுங்க ஃபோட்டோ எடுத்து சப்போஸ் ரிசிப்ட் ஆன் எவ்ரி ரெஜிஸ்டர் மஸ்ட் மேண்டேட்ரி கீழே வந்து வி ஹவ் ரிசீவ் தின் சைன் போட்டு கொடுப்பாங்க நாமினேஷன் வரைக்கும் மட்டும் இது வரைக்கும் இட் இஸ் நாட் கான் ஆன்லைன் த பெஸ்ட் ஆஃப் மை அண்டர்ஸ்டாண்டிங் யூ ஹாவ் டு கோ இன் பெர்சன் டு த பேங்க் அண்ட் யூ ஹேவ் டு ஃபில் ஸோ புதுசாக ஒரு அக்கவுண்ட் ஓப்பன் பண்ணுறீங்க புதுசாக ஒரு ஃபிக்ஸட் டெபாசிட் ஓப்பன் பண்ணுறீங்க புதுசாக புதுசாக ஒரு ரெக்கரிங் டெபாசிட் ஓப்பன் பண்ணுறீங்க வி வில் இவென்ச்சுவலி சீவ் வாட் ஆல் தோஸ் ஆர் இஃப் யூ ஆர் நியூ டு இட் பட் இந்த மாதிரி ஏதாவது ஒன்று ஓப்பன் பண்ணுறீங்க உங்கள் சம்பளம் வர சம்பளத்துக்கான ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணியிருக்கீங்க ஃபார் ஆல் தட் நாமினேஷன் ஃபெசிலிட்டி அப்டேட்டட் அப்டேட்டட் இல்லைன்னா உங்களுக்கு ஹோம்ஒர்க் இப்போ என்னென்னா எங்கெல்லாம் உங்கள் பைசா இருக்குங்கிற ஒரு லிஸ்ட் போட போகிறீங்க முதல்ல உங்களுக்கு எங்கெங்கே இருக்குன்னு தெரியணும்ல டென் ருபீஸ் அண்ட் மை சாலரி அக்கௌண்ட் டுவெண்ட்டி ருபீஸ் அண்ட் மை ஆர்டி அக்கௌண்ட் நான் டென் டுவெண்ட்டின்னு சொல்கிறேன் நீங்கள் டென் இன்டூ எத்தனை ஜீரோ வேணாம் போட்டு தோணுங்க For some people it will be 100 rupees, for some people it will be 10,000, for some people it will be 10 lakhs, for some people it will be 10 crores. 10 lakhs, 10 crores, <laughs> the accountant will manage all this. Now let's come back to number Okay. So um, bank accounts, semi-regulated, which is your DMAT, your mutual funds, and all those things. Uh, locker facilities, uh, safe locker, in private. Account. அந்த மாதிரி இடத்துல நீங்கள் வச்சுருக்கீங்கன்னா அந்த லாக்கராக அவங்க கொடுத்துருப்பாங்க அது உள்ள என்ன இருக்குன்னு அவங்களுக்கு தெரியாது பட் லாக்கராக அந்த நாமனிக்கு அவங்க சாவி கொடுக்கணுங்கிறது மேண்டேட் இது வரைக்கும் க்ளியரா யாரெல்லாம் ஆஃபர் யாரெல்லாம் பண்ணல அங்கே தான் நிறையா பைசா இன்னைக்கு மாட்டேன்னு நிற்குது online wallets just now I stopped uh, fortunately it was a lady in her auto so she was a Uber driver I her you are driving for Uber in auto uh, tell me if I make a payment will the UPI money come to your bank account now wallets there, bank account is a main option no? through UPI இஃப் யூ கோயிங் டு கீப் தட் ஆப்ஷன் தேட் இஸ் டெரெக்ட்லி டெபிட்டிங் அண்ட் கிரெடிட்டிங் ஃப்ரம் யோ பேங்க் அக்கௌண்ட் ஃபார் எரி பேமெண்ட் நீங்கள் ஒரு ஒரு வாட்டியும் யூபிஐ வழியாக ஆன்லைன் பே பண்ணுறச்சு ஸ்கேன் பண்ணி பே பண்ணுறச்சு வாலெட்டில் போடாமல் நேராக ட்ரான்ஸ்பர் பண்ணி ட்ரான்சாக்ஷன் பண்ணிக்கிறீங்க உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டுக்குன்னா உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டில் நாமினேஷன் இருக்கும் இட் இஸ் ரெகுலேட்டட் இட் இல் பி சேஃப் இப்போது அந்த பேடிஎம்ங்கிற ஒரு வாலெட் ஜிபே அப்படிங்கிற ஒரு வாலெட் ஏர்டெல் மணி அப்படிங்கிற வாலெட் அமேசான் வாட்டி ஆன்லைன் இப்போ நான் ஒரு சாமான் வாங்குறேன் அமேசானில் ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு டிவி வாங்கிட்டேன் வந்துடுச்சு இப்போ சம் ரீசன் எதுவும் சரியில்லை ரிட்டன் பண்ணிவிட்டேன் டிவி என்ன என்ன ஒன் ரிப்பி டூ ருபிலாம் கிடைக்குமா வீட்டில் அட்லீஸ்ட் பி ஃபிஃப்டீன் தௌசண்ட் டுவெண்ட்டி தௌசண்ட் தேர்ட்டி தௌசண்ட் லெட்ஸே அண்ட் பை அ டிவி ஃபார் டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் அண்ட் ரிட்டர்ன்ட் இட் நோ வாட் வில் அமேசான் டூ தே வில் கிரெடிட் த ட்வெண்ட்டி ஃபைவ் ருபீ டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் என் மை அமேசான் பே அமேசான் வாலெட் அந்த மணிக்கு ஈக்குவலண்டா நான் வேற ஏதாவது பொருள் வாங்கி தான் ஆகணும் அவங்கக்கிட்ட ஸோ எனி ஆன்லைன் ஷாப்பிங் ஆன்லைன் வாலெட்ஸ் இஸ் நாட் ரெகுலேட்டட் த த பெஸ்ட் பெஸ்ட் ஆஃப் ஆஃப் மை மை நாலேஜ் நாலேஜ் நான் விசாரிச்ச வரைக்கும் யாரெல்லாம் இந்த ஆன்லைன் ட்ரான்சாக்சன்ஸ்லாம் பிகாஸ் ஐ நாட் இன் டூஸ் நான் தான் ஃபோன் பண்ணி இப்போதான் நாலஞ்சு பேர் இப்படி இருந்தால் உண்டா நாமினேஷன் உண்டா அதுக்கு நாமினேஷன் உண்டா அப்படின்னு இப்போ தான்

okay and you haven't given the nomination please go give the nomination but it is for that you can nominate not for your online shopping your online wallets do not have nominations what happens to that thousand rupees here two thousand rupees there three thousand rupees here which is refunded but you haven't used it up you will be surprised you have at least two to three thousand pending in all those things. 3000 is equal to 30 30 grams. Of. Approximately 100 rupees or a gram silver coin as of one month, two months ago. I think it's 105 or 106. It's okay, just 100 and the So த்ரீ தௌசண்ட் ஆமா தேர்ட்டி தௌசண்டா த்ரீ தேர்ட்டி மேக்ஸ் த்ரீ தௌசண்ட் ஆமாம் தேர்ட்டி தேர்ட்டி கிராம் சில்வர் என்னால் சேர்க்க முடியும் பட் அதை எப்படி நான் பண்ணுறது திரும்பி சாமானாக தான் Twice place the order, think twice again before you click the pay and buy. Never pre-upload your wallets till you are very, very, very sure there is going to be an automated process. अरे मगर नेटफ्लिक्स व्हाटेवर अगर ना the pay options इधर का है तेरी याद है, मुझे तेरी हो ना दिल से कमेंट सपोर्ट है ना, but I don't know about those things. But all I know is these kind of wallets are not. Regulated. If you have a lot of money, it will look like small money, but if you add it up, in all, probably it is 10,000 and you can buy one gram of gold. Think about it. So, what all do we see? How many people you can nominate? Um, whom all can be nominated? Who offers nomination? Accounts, banks, FBs. ப்ரைவேட் லாக்கர்ஸ் ஆர்பிஐ செலி இதெல்லாம் ரெஜிஸ்டர் ஆகிறதெல்லாமே வெல்கம் அண்டர் லாக்கர்ஸ் வை டியூ ஹாவ் டு ஹாவ் அந்த நாமினேஷன் சிம்பிள் ஈஸி ப்ராசஸ் எப்போ வேணால் கேன்சல் பண்ணலாம் எப்போ வேணால் அடிட் பண்ணலாம் எப்போ வேணால் ரீ அப்ளை அப்டேட் பண்ணலாம் வாட் இஸ் நாமினேஷன் இது எல்லாமே பார்த்துட்டோம் ஸோ வீல் சி இந்த நெக்ஸ்ட் வீடியோ ஸோ யூ ஹேவ் அ பிக் ஹோம்ஒர்க் டு இன்க்ளூடிங் மை செல்ஃப் எங்கெல்லாம் पैसा अर्जन करने, बुडिबुडिया सेहता माय पैसे लो रुपा बच्चर क्या हैं, हमने यों मुलाला सब, ते माँ बंदर बुडिया मुडियों, ओ इनकी तो ये लो रुपा एर का, इनका लाइन का, do I have money in all these places? <laughs> take a weekend off, take one off for yourself, one off for your financials. You have four weeks till so ओ कांदे लिस्ट बोलना nomination. I think next Saturday is a working Saturday. If you are a working person, the Saturday is available. Banks are open. So please next week go file your nominations. Sit with the list tomorrow being a Sunday. I hope I upload this uh, today. Saying that, Simon, this is Simply at home. Stay safe, happy, healthy and joyful. அபந்தன்ஸ் ஆஃப் வெல்த் ஹெல்த் அண்ட் ஹேப்பினஸ் உங்கள் சொத்து கஷ்டப்பட்ட சொத்து யூஸ் ஆகிற மாதிரி என்ன பண்ணணுமோ அதை பண்ணுங்கள் எனக்கு தெரிஞ்ச இன்ஃபர்மேஷன் நம்ம நாமினேஷன் சொல்லிட நம்ம ஃபார் எவர் உயிரோடு இருப்போம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ கிடையாது இஃப் தேர் இஸ் எனி ஃபேமிலி மெம்பர் ஹூ இஸ் ஸ்டில் ஹேவ்இங் ட்ரபிள் இதை பற்றி எப்படி நம்ம வீட்டில் இருக்கிறவங்களுக்கு மோஸ்ட் இம்பார்ட்டன் போ In account number in the bank, in the financial institution, in the locker, which locker or which uh, demand account or mutual funds that you have. you have to inform the nominee that the person is nominated. so in case of your death or if you're in the emergency sitting in the hospital and you need that money, that person can go claim, retrieve that money and use it for your own funds. money is for use. It's not for just putting in a locker and locking it up so if i'm dead and if it's just lying there it's just going to be wasted money rather give it to somebody who will use it saying that signing off this is Ramya simply at home Bye -bye.